என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். என் பேர் மணிகண்டன். இந்த பதிவை என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவெல்லாம் பார்க்கல, இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கே கீழே வந்து முன்னாடி போட்ட வீடியோவுடைய தம்ப்நெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ லைனாக ஒவ்வொரு தம்ப்நெயில்ஸாக வந்துகிட்டு இருக்கோம், ஒவ்வொரு வீடியோ தலைப்புகளாக வந்துகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் அதை பார்க்கும்போதும் வந்து எந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணீங்க, இல்லை எந்த தலைப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த தலைப்புக்குள்ளே போயிட்டு அந்த வீடியோவை சர்ச் பண்ணி அந்த வீடியோவை போய் பார்க்கலாம். ஏன் முக்கியமாக இந்த முயற்சியை நாங்கள் வந்து ஆரம்பித்தோம், இந்த சிவசுத்ரான்ற ஒரு பேரில் ஆரம்பித்தோன்ட்டு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடியே நிறையா சொல்லிட்டோம். பட் இது முதல் தடவை பார்க்குறவங்களுக்காக இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். எங்கள் குரு அவருடைய குருநாதர்கிட்ட இந்த ஆன்மீகம் என்ற ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டு அதில் கிட்டத்தட்ட ஒரு 40-50 காலம் அதில் பயணித்து அதில் நிறையா ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து எங்களுக்கு வந்து உபதேசமாக கொடுத்தாரு. நாங்களும் அவர்கிட்ட வந்து இந்த ஆன்மீகம் என்ற ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அவருடைய சமாதி நிலை வந்தபோது அவர் எங்ககிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்டுக்கிட்டாரு, நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு இந்த ஆன்மீகத்தை எப்படியாவது இதுக்கு சேர்த்துடணும், இந்த கலையை வந்து எப்படியாவது இதுக்கு சேர்த்துடணும், இது எக்காரணத்துக்கு கொண்டும் அழியக்கூடாது என்ற ஒரே ஒரு வேண்டுகோளின்படி நாங்கள் இந்த சிவசுத்ரான்ற ஒரு விஷயத்துல ஐயா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது, எங்கள் குரு எங்களுக்கு சொல்லி கொடுத்தது, அவர் குரு அவருக்கு சொல்லி கொடுத்த இந்த விஷயத்தை நாங்கள் உங்களிடம் இருந்து சேர்ப்பதற்காக இந்த முயற்சியை எடுத்திருக்கிறோம். இந்த சிறு முயற்சிக்காக நாங்கள் உங்களிடம் இருந்து ஒரு பெரிய ஆதரவை எதிர்பார்க்கிறோம். எல்லாரும் பாருங்க, இந்த வீடியோவை பார்த்து எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. அதுதான் வந்து எங்களுக்கு இந்த சிறு முயற்சிக்கான பலனாக நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு சின்ன தலைப்பு, வீடியோ லென்த்தி வீடியோவை நான் போட விரும்பலை. அதனால ஒரு சின்ன தலைப்பை சின்ன விஷயத்தை ஆழமாக உங்ககிட்ட வந்து சேர்க்கணுன்றதுக்காக இந்த மாலை பொழுதுல பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ குரு அருளின்றி திருவருள் கிட்டாதுன்ட்டு ஒரு வாக்கியம் பொதுவாக எல்லாருமே கேட்டிருப்போம். இப்போ இந்த ஆன்மீக பாதையில் இருக்கிறவங்க கிட்ட பொதுவாக இந்த கேள்வியை வந்துட்டு இல்லை இந்த வாக்கியத்தை வந்து நிறைய வந்து நம்ம கேட்டிருப்போம். அது என்ன குரு அருளின்றி திருவருள் இல்லை என்று சொல்கிறாங்க? ஏன் வந்து குருவுக்கு தான் இருக்கணுமா கட்டாயமாக? குரு இல்லாமல் என்னால் வந்து அந்த திருவருளை வாங்க முடியாதா? திருவருள்னா ஒன்றுமே இல்லை. திருவருள்னா அந்த இறைவன் பேரண்ட நாயனார் சொல்கிறோம், அவங்களுடைய அருள் பெறுறது அந்த வீடு பேரடைகிறது.
ஸோ ஏன் அந்த ஒரு விஷயத்தை வந்து என்னால் பெறவே முடியாது? ஏன் அதுக்கு எனக்கு குரு அருள் ரொம்ப ரொம்ப அவசியம்? குரு அருள் இல்லாமல் என்னால் நான் டைரக்டாக அந்த பிறண்ட நாயனாரை அடைய முடியுமா முடியாதான்றது தான் இன்னைக்கு ஒரே கேள்வி. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக பாதையில் வரும்பொழுது அந்த காலத்தில் வந்து நம்மளுக்கு இப்போ இருக்கிற மாதிரி டெக்னாலஜி இல்லை. ஸோ டெக்னாலஜி இல்லாதப்போ என்ன ஆகும்னா நம்ம அதை தேடி அலைவோம், சுற்றுவோம், எல்லா இடத்துக்கும் போவோம், பார்ப்போம், ஒரு பல பேர்கிட்ட பேசுவோம் இந்த விஷயத்தை பற்றி எல்லாம். இப்போ நம்மளுக்கு டெக்னாலஜி வந்துருச்சு. ஸோ யூடியூப்லேயே நிறைய விஷயம் நம்ம கற்றுக்குறோம், நிறைய விஷயம் பேசிக்கிறோம், நிறைய நாலேஜ் நம்மளால எவ்வளோ கெயின் பண்ண முடியுமோ கெயின் பண்ணிக்கிறோம், நிறைய நாலேஜ் நம்மளால எவ்வளோ கெயின் பண்ணிக்க முடியுமோ கெயின் பண்ணிக்கிறோம். பட் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு குரு ஆகப்பட்டவர் தொட்டி காட்டி கொடுக்குற ஞான போதனை அது எவ்வளோ கோடி கொடுத்தாலும் உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி ஒரு குரு ஆகப்பட்டவர் கூட உட்காந்துக்கிட்டு அவர் சொல்லித்தர ஞானத்தை நம்ம வந்து பெறதை விட வேற எதுவுமே உன்னதமானது இல்லை. அப்பேற்பட்ட திரு என்ற இறைவனை வரணும்னா ஒரு குருவா மாறி தான் வருவாராம். ஒரு குருவா மாறி நம்ம கூட நம்மளோட வந்து பயணம் பண்றவரா, நம்மளோட வந்து இதே உடல், இதே சதை நரம்பு, இதே மனிதர்களா நம்மளோட பயணித்து வந்து நம்மளுக்கு அந்த போதனையை கொடுத்து அவரோட ஆட்கொள்வார்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ அந்த இறைவனே வரணும்னாலும் அந்த குருவா தான் வருவார். அதனாலதான் சொல்லியிருக்காங்க, குரு என்பவர் வந்து தாயை விட சிறந்தவர் என்று சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ஞான தானம், இதுக்கு முன்னாடி வீடியோவை பாருங்க, பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த ஞான தானம் என்ற ஒரு விஷயத்த யாராலும், அதுதான் வந்து தானத்திலேயே சிறந்த தானம். அதை பற்றியெல்லாம் வந்து நிறைய பேசியிருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல தெளிவு வரும். இந்த பதிவை பார்க்கும்போது இன்னும் நல்லா உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு குரு இருந்தால்தான் அந்த திருவுடைய அருள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு நல்ல குருவை நம்ம தேர்ந்தெடுத்து அவர் வந்து அவர் போகிற பாதையில நம்ம பயணித்து செல்ல வேண்டும்ன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இன்னொரு விஷயம் வந்து கேட்பீங்க, அது என்ன நல்ல குரு, அது என்ன உண்மையான குரு? எந்த ஒரு குரு அவர் கற்ற அனைத்து கலையையும் உங்களுக்கு சொல்லித்தந்து உங்களை அடுத்த நிலை என்ற பரிமாண வளர்ச்சி, அந்த ஞான நிலைக்கு கொண்டு வராரோ அவர் தான் உண்மையான குரு. எந்த ஒரு குருவுமே உங்களை வந்து சீரனாவே வச்சுக்கணும்னு ஆசையே பட மாட்டாங்க. நீங்க அடுத்த நிலைக்கு வரணும், நீங்களும் என்ன மாதிரி வந்து வளரணும். எங்க குரு வந்து, நாங்க இருந்த எங்க குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் வந்து அடிக்கடி சொல்லுவார், நான் கற்றதை எல்லாத்தையும் உனக்கு சொல்லி கொடுத்துட்டேன்ப்பா, நீ வந்து என்ன மாதிரி அடுத்த நிலைக்கு வர்றதை நான் பார்க்கணும், அதுதான் எனக்கு முக்கியமே தவிர்த்து வேற எதுவுமே முக்கியம் இல்லை. பொன் முக்கியம் இல்லை, பொருள் முக்கியம் இல்லை, பேர் முக்கியம் இல்லை, எதுவுமே முக்கியம் இல்லை. நான் கற்ற கலையை நான் உங்களுக்கு முழுமையாக எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன். ஸோ நீங்கள் வந்து அந்த கலையில் இன்னும் மேல் நோக்கி வளரணும், அதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் எல்லாருக்கிட்டையும். அவர்கிட்ட உபதேசம் வாங்குறது, உன்னை நீ ஆராயி, வெளி உலகத்தை ஆராயா, என்ன கூட விட்டுடு, குருன்றதை கூட விட்டுடு, நான் உனக்கு கலையை கொடுத்துட்டேன், நீ அந்த கலையை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்கிட்டு போகணும். ஸோ நீ உன்னை ஆராய்ஞ்சு நீ அந்த மேல்நிலைக்கு வா. நம்ம எப்படி அடுத்த தலைமுறைக்கு இந்த கலையை எடுத்துகிட்டு போக முடியும்? நம்ம குரு என்ற நிலைக்கு வந்தால் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு போக முடியும், இல்லை அந்த உயர்ந்த நிலைக்கு வந்தால் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு போக முடியும். அப்படி இருக்கும் பொழுது அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம குருவாகப்பட்ட நம்மளுக்கு கற்றுத்தந்த அந்த உண்மையான கலையை நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகிற அந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படி தான் ஒரு உண்மையான குரு வந்து இருப்பாங்க. எந்த ஒரு குருவும் நீ என்கிட்ட வரணும், என்கிட்ட சீடனாகவே இருக்கணும், நான் உனக்கு சொல்லித் தருவேன், நீ இவ்வளோ காசு கட்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்துட்டு என் புகழை பாடிக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி எதிர்பார்க்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குருவை எதிர்பார்க்குற குரு கிட்ட நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் உங்களை நீங்களே ஆராய்ந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம உண்மையான குரு கிட்ட இருக்கோமா, இல்லை குரு என்று சொல்லிக்கொண்டு உங்களை சீடன் என்ற அடிமையாகவே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர்கிட்ட இருக்கிறோமான்றதை நீங்கள் உங்களை நீங்கள் ஆராய்ந்து தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னதான் கோவிலுக்கு போனாலும் என்னதான் பக்தி செஞ்சாலும் இது சரியை கிரியை அந்த ரெண்டு இதையை தாண்டி யோகத்துக்குள்ள வந்து ஆகணும். அதுதான் முக்கியம். அதுதான் அந்த பரிணாம வளர்ச்சின்றது. நம்ம பரிணாம வளர்ச்சி பரிணாம வளர்ச்சி என்று சொல்றோம். குரங்குலேருந்து மனிதன் வந்தான், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மனிதன் வந்து ஞானி ஆகிறதுக்கு ஒரு பரிணாம வளர்ச்சி இருக்கு. அந்த பரிணாம வளர்ச்சியை நோக்கி போறது தான் இந்த சிவசுத்ரான்ற ஒரு பேர்ல வச்சு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த பரிணாம வளர்ச்சியை நீங்கள் அடையணும்னா நீங்கள் யாருன்னு முதல்ல உங்களுக்குள்ள ஆராய்ஞ்சிக்கணும். இதே தான் சிவவாக்கியர் அழகாக பாடியிருப்பார். கோயிலாவது எதரா குளங்களாவது எவரா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே, கோயிலும் உனக்குள்ளே குளங்களும் உனக்குள்ளேன்னு சொல்லியிருப்பார். அதே தான் மறுபடியும் பாடியிருப்பார். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கலைஞ்சு போய் வாடி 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 போன மந்தக்கால் கோடி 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 இவ்வளவு கோடியேன்னு பாடியிருப்பார். ஸோ இந்த மாதிரி இது நம்மளுக்கு சித்தர்கள் நிறையா விஷயத்தை வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறோம், எப்படி பயன்படுத்திக்கிறோம் என்ற ஒரு விஷயத்தை நம்ம மறந்துட்டோம். ஸோ இதை பற்றி இன்னும் யோசிங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய பதிவுகளை வந்து உங்களுக்காக நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி பதிவுகளெல்லாம் கேளுங்க, உங்களை நீங்கள் சுய ஆராய்ச்சி பண்ணுங்க. ஸோ இந்த பாதையில் வாங்க. நீங்கள் கட்டாயமாக வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இதுக்கு முன்னாடி பதிவிலேயே நான் சொல்லியிருப்பேன், கட்டாயமாக நீங்கள் வருவீங்க, வந்து தான் ஆகணும். ஆனால் எந்த பிறவியில் வரீங்கன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த பாதையில் எல்லாரும் வரணும். வந்து அந்த உலக மாயை என்ற விஷயத்துலேருந்து விடுபட்டு உங்களுக்கான அந்த தெளிவான வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் பார்க்க சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிற பதிவு எல்லாரையும் பாருங்கள். எல்லாருக்கும் நன்றி. என் குருவுக்கு நன்றி. அன்பே சிவம், மனமே குரு. ஆத்மா வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.